வாங்க சம்மந்தி. என்ன வெறுங்கையை வீசிக்கிட்டு வரீங்க? லக்கேஜெலாம் இல்லைங்களா?
பெரிய மாப்பிள்ள காரில் லக்கேஜெல்லாம் ஏற்றிக்கிட்டு இருந்தார்.
சரி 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 சரி.
என்னது அதை கொடுத்துட்டு வந்துட்டேன்.
பையனையும் மருமகளையும் ஆறு மாதம் பிரிஞ்சிருக்கோம்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப பாரமாக இருந்துச்சுங்க. கூட நீங்கள் போகிறோம்னு சொன்னீங்களா, அதுக்கப்புறம் தான் மனசுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்குதுங்க.
இதில் என்ன சம்மந்தி இருக்குது? என் மில்ல எல்லாம் ரீஸுக்கு கொடுத்துட்டேன். எனக்கு வேற வேலை இல்லை. பிள்ளைங்க சந்தோஷத்தோட வேற என்ன? சிங்கப்பூரில் என் ஃப்ரெண்டு அங்கே இருக்கான். எனக்கு எல்லா உதவியும் அவன் செய்வான். அங்கே போனால் எங்களை ராஜா மாதிரி பார்த்துக்குவான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது சம்மந்தி இன்னைக்கு வரைக்கும் அவனை நாங்கள் ஒரு நாள் கூட பிரிஞ்சது இல்லை. ஏன் இந்த பன்னெண்டாம் கிளாஸில் வந்து அவன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வந்தான். வெளி காலேஜிலேருந்து நிறையா காலேஜில் அவனை ஃப்ரீயாக படிக்கிறது கூட கூப்பிட்டாங்க.
ம்
இவன் தான் அம்மா விட்டு பிரிய மாட்டேன்னு சொல்லி இங்கேயே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
பசங்க எப்பவுமே அப்படித்தான் இருப்பாங்க. ம்
ஆமாங்க, பெரியவன் கூட என்னை கண்டுக்க மாட்டான். சின்னவன் நான் இல்லாம இருந்ததே இல்லை. ஏன் அவங்க அப்பாவை பத்தி கூட அவன் நினைக்கவே மாட்டான். இருபத்தி நாலு மணி நேரமும் அம்மா அம்மான்னு என் முந்தானிய பிடிச்சிக்கிட்டே சுத்துவா. பெரியவன் கூட என்னை கண்டுக்காம போயிடுவா. ஏன் ஆஞ்சி ஓஞ்சி அப்படின்னு உட்காந்து கால் நீட்டினா போதும், என் சின்னவன் வந்து என் மடியில படுத்துப்பா. இப்ப என்னை விட்டு ஆறு மாசம் விட்டுட்டு போறான்னு நினைக்கும் போது என் மனசு எப்படி பதறுது தெரியுங்களா? என் புள்ளைய நான் பார்க்காம இருக்கணுமே.
ஏய் இங்கே பாரு, பையன் கிளம்புறப்ப சிரிச்ச முகத்தோட அனுப்பி வைக்கணும். நீ பாட்டுக்கு இப்படி விம்பி விம்பி அழுதுகிட்டு இருக்கிற.
என்னங்க பக்கத்து ஆ பக்கத்தில் இருக்காங்க.
எங்கே போகிறான்? ஆ, பக்கத்து நாடு, ஃப்ளைட் ஏறினா ரெண்டு மணி நேரத்தில் வந்துடுவாங்க.
ஆ வந்துட போகிறாங்க.
இதுக்கு போய் அழுதுகிட்டு இருக்கிறப்ப நம்ம கூட நம்ம சம்மந்தி இருக்காரு, டெய்லி வீடு அல்ல, இதுக்கு போய் அழுதா எப்படி சம்மந்தி?
டெய்லி ஃபோனில் பேச போகிறீங்க. ஆ ஆ
சரிங்க,
சரி சரி சரி, அழுத அழுத வர்றாங்க பசங்க,
சரி சரி.
ஆமாம், அந்த பிள்ளைங்க ஒரு மாதிரி இருக்கக்கூடாது.
சிரிச்ச முகத்தோட அழுப்பு.
அழுகாமல் இருங்க, சந்தோஷமா அனுப்பிச்சு விடுங்க.
ஏப்பா கிளம்பிட்டியா?
போய்ட்டுறப்பா.
ம் சரி, பார்த்து அங்கெல்லாம் நல்லா கவனமாக இருந்துக்கணும். ஆ
சாமி, எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டியா? எது நீ மறக்கல? இங்க பாரு, நேர நேரத்துக்கு சாப்பிடணும், உடம்ப நல்லபடியா பாத்துக்கணும், நேர நேரம் தூங்கணும், சரியா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
வேலையே பார்த்துட்டு உடம்ப பாத்துக்காம இருந்துக்காது தங்கம்.
பார்த்து என் பையனையும் மருமகனையும் கொஞ்சம் பார்த்துக்கணும்.
அம்மா, நீ உடம்பு பார்த்துக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் இல்லை, நான் கூட இருக்கேன்.
போய்ட்டு வரட்டா?
ரைட்டு மாப்பிள்ள,
நன்றி.
பத்திரமா போயிட்டு வாடா.
அதான் குடிச்சு வந்தேன். அவங்க.
தங்கம், என் புள்ள பாத்தீங்களா எவ்வளவு தெம்பா இருக்குன்னு? சம்பந்தி, இங்க பாருங்க என் புள்ள எவ்வளவு தெம்பா இருக்குன்னு. நீங்க தான் கண் கலங்கிட்டு இருக்கிறீங்க. சரி போலாம். சரி.
கவலைப்படாதீங்க அத்தா, நான் பாத்துக்கிறேன்.
நாங்க பத்திரமா பாத்துக்கிறோம். ஆமா, கண்ணு தெரியாது.
போயிட்டு வரோம்.